வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். முத்திரை மருத்துவத்தில் இந்த சினிமா படத்தில் ஒரு முத்திரை வந்திருக்கும், மிராய் படத்தில். அதை மாதங்கி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த படத்தில் ரெண்டு முத்திரை வந்திருக்கும். ஒரு முத்திரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீமை அழிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இன்னொரு முத்திரை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சொன்னதை ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. ஸோ அந்த ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு, ஞாபக சக்தி அதிகப்படுத்துறதுக்கு, முன்னோருடைய சக்தி நிலைப்பாடு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உபயோகப்படக்கூடிய முத்திரை அந்த முத்திரை பேர். அந்த முத்திரையை வந்து மாதங்கி முத்திரைன்னு அது சொல்லுவாங்க. இந்த மாதங்கி முத்திரையை வந்து ஏகப்பட்ட மெத்தடில் ஏகப்பட்ட சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க அந்த முத்திரையை. உங்களுக்கு அந்த முத்திரையை செஞ்சு காமிக்கிறேன். என்ன பண்ணோம்னா, கைகள் ரெண்டையும் ஃபஸ்ட்டு வந்து இப்படி கோர்த்துக்கணும், சரிங்களா? கோர்த்துக்கிட்டு இப்படி இந்த நடுவரில் மட்டும் எடுத்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த ரெண்டு மோதிரம் இருக்கு இல்லையா, இதை வந்து லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி இதில் கொண்டு வைங்க. இதில் நடுவரில் வச்சுட்டு இந்த ஆள்காட்டி ரெண்டு வரையும் தூக்கி இப்படி கொஞ்சம் லைட்டாக இப்படி வச்சுருக்கீங்க இல்லையா, மோதிரம் இப்படி வச்சுட்டு லைட்டாக அப்படி சாய்க்கணும். இப்படி சாய்ச்சி இது ரெண்டையும் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த முத்திரையை வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு முன்னாடி கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டை விரலை இப்படி வைக்கணும். கட்டை விரலை இப்படி வச்சுக்கணும். இப்படி தாடையை ஒட்டி வைக்காதமே வச்சுக்கலாம். அடுத்து இப்படி நெத்திக்கு முன்னாடி இப்படி தொட்டும் தொடாமையும் வைக்கலாம். தொட்டும் தொடாமல் வைக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு குறுகுறுப்பு தன்மை வந்து வரும். அந்த குறுகுறுப்பு மூலமாக உங்களுக்கு இந்த மூன்றாவது இயக்கத்தை தூண்டி வர மாதிரி நடக்கும். இதை இப்படி ஒட்டி மெதுவாக கொண்டு வந்து அப்படி லைட்டாக அப்படி ஒட்டி வச்சிங்க அப்படின்னா அந்த குறுகுறுப்பு வந்ததுக்கப்புறம் இப்படி புருவ மத்தியில் ஒட்டி வச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சக்தி நிலைப்பாடுங்கிறது கிடைக்க தொடங்கும். பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது பதில் வரணும்னா அந்த பதில் வந்து வர தொடங்கும். இதை தான் அந்த படத்தில் வந்து செஞ்சுருப்பாங்க. இது ஒரு மாதங்கி முத்திரையோட மெத்தட். மாதங்கி முத்திரை நார்மலாக வந்து இப்படி பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த மாதங்கி முத்திரை உராய படத்தில் பண்ணுற அந்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மையாக இருக்கும். சில பேர் இது யோனி முத்திரைலாம் சொல்லுவாங்க. யோனி முத்திரைங்கிறது கொஞ்சம் வேறு மாதிரி மாறி வரும், சரிங்களா? முத்திரையோட பேரை பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த நடுவில் தொட்டு வரக்கூடியது வந்து மாதங்கி முத்திரை தான் இது. ஸோ இந்த மாதங்கி முத்திரை நீங்கள் செஞ்சு நல்ல பலனை வந்து அடையிறதுக்கு இறைவனை வேண்டிக்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட் முத்திரையை பிடிச்சா அப்படியே ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் டெய்லி உட்காரலாம். முத முத இது பண்ணும்போது உங்களுக்கு இந்த விரல்லாம் வந்து வலிக்க தொடங்கும். விரல் ஒன்று முடித்த உடனே இப்படி மடக்கவே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் போக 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 அது இயல்பாக பழகிடும். தொடர்ந்து செய்யும்போது தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் இந்த மிராய் படத்தில் காமிச்ச முத்திரையுடைய ஒரு வெளிப்பாடு. இது குண்டலினி சக்தியை தூண்டி விடுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி மேலே வைக்கும்போது அந்த குண்டலினி சக்தியை வந்து தூண்டி விட்டு உங்களுக்கு பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரையாக வந்து இது பண்ணுவாங்க. அதனால இது குண்டலினி முத்திரைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இது பேர் பல விதமாக சொல்லுவாங்க. ஸோ அது மாதங்கி முத்திரையுடைய ஒரு வெளிப்பாடு. யாருக்கு தேவையோ அவங்க பயன்படுத்திக்கங்க, பயன்படுத்தி நன்மை அடைங்க. உங்களுக்கு இது போல் முத்திரை வைத்தியத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து முத்திரைகள் வந்துக்கிட்டே இருக்கும். தினம் ஒரு முத்திரை வந்துக்கிட்டே இருக்கும்.
அது போக முத்திரை சம்மந்தமாக படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க ஆன்லைன் மூலமாக எங்களோட தொடர்பு கொண்டு எந்த முத்திரை எப்படி வேலை செய்யும், எந்த பூத்தோட சம்மந்தப்பட்டது, எந்த நோய்க்கு எந்த முத்திரை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தனியாகவும் கற்றுக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் தான் மேக்ஸிமம் எடுக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் முத்திரை சம்மந்தமான கற்றுக்கலாம். முத்திரை நிறைய இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருப்போம். எவ்வளோ முத்திரைகள் இதில் பகிர்ந்துக்க முடியுமோ அவ்வளோ முத்திரைகளையும் பகிர்ந்துக்கிறேன் நான். நீங்களும் அதை பார்த்து பயனடைங்க. சரிங்களா? நன்றி. குருவே நம, தந்தையே நம.